மறுபடியும் எல்லாருமே இவ்வளோ சீக்கிரத்தில் மீட் பண்ணல ராதா சார் ஐ லவ் யூ ஸோ ராதா சாரோட ரெண்டாவது வாட்டி நான் ஒர்க் பண்ணுறேன் ஸோ அம் வெரி வெரி ஹாப்பி அண்ட் சட்னி சாம்பார் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு தேங்க்ஸ் டு மை டிஓபி அண்ட் மை டீம் எப்படி கலகலாக இருந்ததோ இதே தான் சீரீஸும் இருக்க போகுது ஃபுல் சீரீஸும் அண்ட் தேங்க்ஸ் டு பிரதீப் சார் தேங்க்ஸ் டு ஹாட் ஸ்டார் அசிஸ்டன்ட் டிரெக்டர்ஸ் எல்லாருக்குமே அண்ட் டிஓபி சைதர்க்கு எல்லா அசிஸ்டன்ஸ்க்குமே எல்லாருக்குமே a big love தேங்க்யூ ஸோ மச் பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது அண்ட் அட் த சேம் டைம் ஒரு டெக் குட்டி டென்ஷனாகவும் இருக்குது ஏன்னா ஒரு எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்டு அந்த இன்டெர்னல்ஸுக்கு வந்துட்டு ரிப்போர்ட் அந்த லேப் சப்மிட் பண்ணும்போது அந்த இருபத்தஞ்சி மார்க் ரொம்ப முக்கியம் ஸோ நாங்கள் எவ்வளோ நல்லா ஒரு முழுமையாக பண்ணி கொடுத்துருந்தாலும் வந்துட்டு உங்களோட விமர்சனங்களும் வார்த்தனைகளும் எங்களை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி போகணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது நாங்கள் அதை பண்ணியிருக்கோம் ஸோ அந்த சப்போர்ட் உங்ககிட்டன்னு வரும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கேதரிங்யா தேங்க்ஸ் ஸோ மச் ஃபார் வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் லைசரி கணேஷ் சார் அண்ட் அஸ்வின் ஏன்னா அவ அவங்களால தான் இந்த ப்ராஜெக்டே உருவானது அண்ட் ஹாட் ஸ்டார் ஒரு ப்ரெஸ்டீஜியஸான பிளாட்ஃபார்மில் வந்துட்டு வெப் சீரீஸில் வந்துட்டு நான் டெபியூ ஆகிறேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அண்ட் ராதாமோகன் சார் ஐ லவ் யூ ஸோ மச் நீங்கள் எல்லோரும் இருக்கும்போது இவ்வளோ அழகான பொண்ணுங்க இருக்கும்போது வந்துட்டு ராதாமோகன் சார் கிட்ட தான் எல்லோரும் லவ்யூ சொல்லுவோம் ஏன்னா ஒரு லவ் யூ வாணி அண்ட் இல்லை நான் சொல்லிக்கிறேன் ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு ஆன்சபிள் ஸ்டார் கேஸ்டோட வந்துட்டு நடிக்கும்போது வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம் யோகி பாபு வாணி நிதின் சத்யானா குமரவேலனா சாம் நந்தினி எல்லாரும் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க அண்ட் தேங்க்ஸ் ஸோ லா தேங்க்யூ ஸோ மச் இவ்வளோ மையம் எதிர்பார்க்கல பை தேங்க்யூ அண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஹாட் ஒரு மிகப்பெரிய நன்றி இது நான் பண்ணக்கூடிய செகண்ட் வெப் சீரிஸ் ஸோ எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் நிறைய கேரக்டர் பண்ணணும் அப்படின்ட்டு ஸோ அந்த மாதிரி கேரக்டர் வந்து எனக்கு நம்ம சட்னி சாம்பார் வந்து எனக்கு வந்திருக்கு அப்படின்ற போது எனக்கு பர்சனலாக ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அண்ட் தேங்க்ஸ் டு பிரதீப் சார் அண்ட் செந்தில் சார் ராதாமோகன் சார் அப்புறம் என்னுடைய அஸ்ட் ராதாமோகன் சார் அஸ்டன்ட் டேரக்டர்ஸ் அப்புறம் கேமராமேன் சார் என் கூட பண்ண எல்லா ஆர்டிஸ்ட் அப்புறம் நிதின் சத்யா மௌலி வாணி வாணிபூஜன் சம்யுதா எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி எக்ஸ்பெஷலி ஆஞ்சலினா ஸோ அவங்க தான் ஓப்பனே பண்ணுவாங்க அமுதா கேஃபின்னு சொல்லிட்டு ஸோ இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஒர்க் பண்ணியிருக்கோம் ஸோ எல்லாருமே வந்து நிறைய சப்போர்ட் அண்ட் உங்களுடைய லவ் கொடுக்கணும் வேண்டிக்கிறேன் தேங்க்யூ வணக்கம் வந்து நியூஸில் தான் எனக்கு நிறைய சொல்லி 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 பழக்கம் என்னோடய ஃபஸ்ட் வெப் சீரீஸ் இது அதுக்காக ஹாட்ஸ்டாருக்கும் வேல்ஸ்க்கும் தேங்க்ஸ் சொல்கிறேன் மெயினாக மோகன் சார் நான் டை ஹார்ட் ஃபேன் அவருக்கு இப்போ பயங்கரமாக எல்லாரும் சொல்கிற மாதிரி லவ் பண்ணவே ஆரம்பிச்சிட்டோம் அவரோ எப்படி ஒர்க் வாங்குறாரு எப்படி நம்மக்கிட்டேருந்து ஒர்க் வாங்குறாரு நான் காலையிலேருந்து நான் ஈவினிங் வரைக்கும் நைட் வரைக்கும்லாம் ஒர்க் பண்ணுவேன் ஒன்றுமே தெரியாது ஜாலியாக ஒரு ஃபேமிலியில் இருக்க மாதிரி இருக்கும் மோகன் சார் முதல்ல இது இந்த ப்ராஜெக்ட்காக கூப்பிட்டோடனே கண்டிப்பாக ஊட்டி கொடைக்கானல் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியே ஒத்துக்கிட்டேன் நான் அதுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப ஜிலு ஜிலுன்னு வேலை வாங்கினார் ரொம்ப தேங்க்ஸ் ரொம்ப நல்ல டீம் ம்ிதின் சத்யா கூடலாம் கூட் பண்ணது ரொம்ப ஜாலியா இருந்தது பேர் சொல்லிட்டேன் சொல்ல வணக்கம் ஐ திங்க் ஐம் வெரி வெரி கிரேட் இந்த மாதிரி ஒரு மேட் ஆஃப் தீஸ் Exceptional artists and um, who've been in the industry for so long, in a, I could learn a lot from them. And Radha Mohan Sir has been my favorite for a long, long time. So uh, to be directed by him is. இஸ் ஆனெஸ்ட்லி சம்திங் ஐ டிண்ட் ட்ரீம் ஆஃப் ஹேவிங் சோ சூன் ஸோ தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் சார் அண்ட் தேங்க்யூ டு ஹாட் ஸ்டார் அண்ட் பேர்ஸ் ஃபார் ஹேவிங் மீ ஆன் திஸ் ப்ராஜெக்ட் திஸ் ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் எனக்கு ஏன்னா ஆக்டிங் மட்டும் இல்லை ஆன் ஸ்க்ரீன்ல மட்டும் இல்லை ஆஃப் ஸ்க்ரீன்ல கூட எல்லாரும் ரொம்ப ஜாலியாக ஜோவியலாக வெரி வெரி குட் என்வாயன்மெண்ட் அண்ட் ஐ ஆம் ரியலி எக்ஸைட்டட் தட் நீங்கள் எல்லோரும் இதை பார்க்க போகிறீங்க கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க ஸோ ப்ளீஸ் எவ்ரிபடி கோ அண்ட் வாட்ச் த ஷோ வித் யுவர் ஃபேமிலி அண்ட் ப்ளீஸ் ஷேர் இட் ஆல்சோ தேங்க்யூ ஸோ மச் ஃபர்ஸ்ட் இந்த வெப் சீரீஸ்க்கு நான் ஒரு மிகப்பெரிய தேங்க்ஸ் சொல்லுன்றது வந்து ஐசரி கணேஷ் சாருக்கு வேல்ஸ் அவங்க வந்து ஹீஸ் லைக் அ வெரி பிக் மென்டர் டு எவ்ரிபடி அவங்களுக்கு தேங்க்ஸ் சொல்லணும் ரெண்டாவது பிரதீப் ராய் பிரதீப் சார் நிறைய பேருக்கு வந்து ஐடென்டி கொடுத்துருக்கீங்க பிக் பாஸில் ஸோ தட்ஸ் அ வெரி பிக் திங் அண்ட் அ வெரி பிக் சப்போர்ட் ஃபார் லாட்ஸ் ஆஃப் நியூ பீப்புள் அண்ட் லாஸ் ஆஃப் நியூ கமர்ஸ் தேங்க்ஸ் லாட் ஃபார் ஆல் தோஸ் திங்ஸ் இட்ஸ் வெரி இது ஒரு ஒரு ஹாட் ஸ்டார் வேல்ஸ் ரெண்டுத்தோடைய காம்பினேஷனை வந்து ஒரு பியூட்டிஃபுல் காம்பினேஷன் இது வந்து எப்படி அமைஞ்சிச்சுன்னா இது வந்து ஷீர் மேஜிக்ன்னு தான் சொல்லணும் ஏன்னா நான் சான்ஸ் கேட்டு ராதாமோன் சார் போனேன் ஒரு சின்ன கேரக்டருக்கு பண்ணுறியனால் டெஃபென்ட்டாக பண்ணுறேன் சார் அப்படின்னு அதை பெருசாக எலோபரேட் பண்ணி இன்றைக்கி வந்து இந்த சீரீஸில் ஒரு அவுட் அண்ட் அவுட் ஒரு காமெடி கேரக்டர் த்ரோ காமெடி கேரக்டர் கொடுத்துருக்காரு ஸோ ரொம்ப தேங்க்ஸ் சார் நிறைய பேர் வந்து டக்கு டக் டங் பேசி முடிச்சிட்டாங்க லிங்க குமரேல் சார்லாம் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லுவார்னு நினச்சேன் அது வேணாமா ஏன் சார் வேண்டாமா சரி ஓகே ஸோ பிக் தேங்க்ஸ் டு மை என்டையர் கேஸ்ட் அண்ட் க்ரூ தி மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங்ஸ் ஆர் தி அஸ்டின் டேரக்டர்ஸ் அண்ட் அசோசியேட்ஸ் அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கிளாப்ஸ் ஏன்னா அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க டெம்பரேச்சர் வந்து ஊட்டியில் வந்து மைனஸில் தான் இருந்துச்சு அந்த டென் டிகிரிஸ் எயிட் டிகிரிஸ் இதில் தான் இருந்துச்சு ஸோ அதில் வந்து கண்டினியூஸாக இட் வாஸ் அ பியூட்டிஃபுல் ஷூட் ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி டேஸ் ஸ்பெஷல் தேங்க்ஸ் டு மை என்டையர் டீம் வாணி யோகி பாபு சந்திரன் நந்தினி மீரா மேடம் டு எவ்ரிபடி தேங்க்ஸ் அலாட் ஒரு ஸ்பெஷல் தேங்க்ஸ் இந்த இடத்துல ஒரு டீமுக்கு சொல்லணும் எஸ்பெஷலி பிரசன்னா கேமராமேன் அண்ட் ஜிஜு எடிட்டர் அவங்க வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்து கம்போஸ் பண்ணி கொடுத்துருங்க நிறைய பேர் இந்த இந்த சீரிஸ் பாத்திரம் வந்து குவாலிட்டி ஃபண்டாஸ்டிக்காக இருக்க வண்டர்ஃபுல் குவாலிட்டி நாங்கள் ஸோ ஐ திங்க் த கிரெடிட் கோஸ் டு ப்ரஸ்னா ஃபா தட் ஆனால் ஸ்பெஷல் மென்ஷன் ஆன் தி மியூசிக் அஜீஷ்க்கு சொல்லணும் ப்ரில்லியன்ட் மியூசிக் ஐ ஆம் ஹாப்பி டு சே அட் திஸ் பாயிண்ட் ஆஃப் டைம் தட் என்னோடய நெக்ஸ்ட் ப்ரொடக்ஷன் வந்து அஜிஷ் இஸ் டூயிங் தி மியூசிக் ஃபார் தி ஃபிலம் ஸோ ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது ஸ்பெஷல் மென்ஷன் டு பொன்பாதிபன் சார் ஃபார் டயலாக்ஸ் அவ்வளோ அருமையான ஒரு டயலாக்ஸ் கதன் சார் ஆர்ட் ஆட் ஒர்க் ஒரு ஒரு ஜாலியான ஃபீல் குட் வண்டர்ஃபுல் சீரீஸ் இஸ் சட்னி சாம்பார் டெஃபினட்டாக பாருங்கள் பார்த்துட்டு ஐஎம் வெரி ஷூர் யூ வில் சப்போர்ட் இன் ஆல் தி அதர் வென்ச்சஸ் ஆல்சோ தேங்க் யூ வெரி மச் எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு காற்றால் ராதாமோகன் சாரோட பேட்டி வந்திருந்தது அதில் அவங்க போட்டிருந்தாங்க நீங்கள் வந்து அழகை தீய ஆரம்பிச்சு இன்றைக்கி இருபது வருஷத்துக்கு மேலே ஆகுதுன்னு அவரும் சொல்லியிருந்தார் ஓ நீங்கள் தான் நானே அதை யோசித்து பார்க்குறேன்னு அதுக்கப்புறம் நான் யோசித்து பார்த்தேன் அந்த அழகை நான் இருந்திருக்கேன் அவருடைய முதல் வெப்சீரிஸான இதிலையும் நான் இருந்திருக்கேன் இருக்கேன் எனக்கு அது ரொம்ப சந்தோஷமான விஷயம் அதே மாதிரி ஆர்ட் டைரக்டர் கதிர் என் நண்பன் என் தம்பி பொன் பார்த்திபன் எல்லாருமே அந்த காலகட்டத்திலேருந்து ஒன்றா அவரோட பயணிக்கிறோம் அன்னைக்கு எவ்வளோ எனர்ஜிட்டிக்காக அவர் வந்து ஒரு செட்டையோ ஆக்டர்ஸையோ ஹேண்டில் பண்ணாரோ அதே மாதிரி தான் என்றைக்கும் பண்ணுறார் இதை வந்து அடுத்து வரப்போகிற எல்லாருமே சொல்ல போகிறாங்க ஏன்னா அவ்வளோ அவ்வளோ லைவ்லியாக இருக்கும் அந்த செட் அது அவருடைய சிறப்பு அம்சம் அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அதனால் அவர் கூட ஒர்க் பண்ணும்போது நம்ம தலையில் பொறுப்பை கொடுத்துட்டு அவர் உட்காந்து வேடிக்கை தான் பார்ப்பார் இது அதுன்னா அவர் வந்து சொல்லிக் கொடுக்குற இயக்குனர் கிடையாது அப்படி அவர் வாழ வைப்பார் அது வந்து இவங்க கூட யங்ஸ்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணும் போதும் அதே சார்ஜ் இருக்கிறதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதை ரொம்ப சிறப்பாகவும் எந்த இடையூறும் இல்லாமல் நடத்தி கொடுத்த விக்கி இவங்க ஹாட் ஸ்டார் டீம் சாரி வேல்ஸ் டீம் ஹாட் ஸ்டார் டீம் இவங்க எல்லாருக்கும் என்னோட நன்றி யூ இட் வில் பி எ ஃபன் லாஃப்ட் ரே அவுட் வித் அன் எமோஷனல் மெசேஜ் அண்ட் அதர் ஸ்டாஃப் ஸோ டூ வாட்ச் இட் அண்ட் சப்போர்ட் தேங்க் யூ எவ்வளோ எழுதி நாங்கள் தேட்டருக்கு போகிறதுக்கு முன்னாடி எனக்கு எப்பவுமே இந்த ப்ரஷோங்கிறது தான் எக்ஸாம் ஃபீவர் வந்துடும் நீங்கள்லாம் வந்து சிரிக்கிறீங்களா இல்லையான்னு பின்னாடி வந்து உப்பு கருவாடு படத்துக்கு முதல் முறையாக நீங்கள் சினிமாவில் எழுதி வச்சு அழகு பார்த்தார் ராதா சார் அதே மாதிரி இன்றைக்கி ஓட்டி டெலியுமாக அவர் மூலமாகவே கூட்டு வாங்கி அறிமுகமாகிறது ஒரு சந்தோஷம் லாஸ்ட்டாக உட்காந்து இந்த ரெண்டு எபிசோடு பார்த்துட்டு இருக்கும் போது கொஞ்சம் நேரத்தில் அப்படியே சிரிக்க ஆரம்பிச்சிங்க அப்பாடா அப்படின்னு ஒரு சின்ன இது வந்துச்சு அதுக்கப்புறம் செகண்ட் எபிசோடெலாம் நல்லாவே என்ஜாய் பண்ணி பார்த்தீங்க யாருமே எந்திரிச்சு போகலை எங்கேயுமே ஃபோன் ஒளிரவே இல்லை தப்பிச்சிட்டம்ப்பா அப்படின்னு ஒரு திருப்தியும் சந்தோஷத்தையும் கொடுத்துருக்குறீங்க ஸோ நல்லபடியாக எழுதுவீங்கன்னு நினைக்கிறேன் அண்ட் ஹாட் ஸ்டார் சார் சொல்கிற லிஸ்ட்டு சொல்லும்போதே பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருந்தது என்னென்னா ஓடிடி இந்த மாதிரி சீரீஸ் அப்படின்னாலே வீட்டுக்குள்ளேயே ரத்தம் தெரிக்குது ஹாரராக இருக்கும் இல்லைன்னா த்ரில்லராக இருக்கும் வேறு வேறு ஜானஸ் நிறையா ஹார்ட் ஸ்டார் தான் சூஸ் பண்ணி பண்ணிகிட்டுருக்கிறாங்க அதுக்கே ரொம்ப வாழ்த்துக்கள் சார் அண்டு ரொம்ப தேங்க்யூ நீங்கள் இப்போ தான் சொன்னீங்க கார்பரேட் அவஸ்தைகள் தாண்டி அப்படின்னு கொஞ்சம் வேகமாக எங்களுக்கு பண்ணி கொடுத்தீங்கன்னா இன்னும் நாங்களும் கொஞ்சம் நிறையா கொடுப்போம் நிறையா பண்ணலாம் அதுதான் அண்டு இதுதான் இந்த கதிர் சார் மாதிரி தான் நானும் அவர் படம் ப பண்ணுற படங்களுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவார் அரிசார் கையில் படத்தில் ரத்தக்கரை இருக்குன்னா அந்த பாட்டிலிருந்து நானும் ஊற்றிருப்பேன் இப்படி அவர் பண்ணுற எல்லாம் வேலை செஞ்சுட்டு இந்த பக்கம் போகும்போது ஊர் ஊராக போய் எங்கேயோ பிரியாணி நல்ல மட்டன் குழம்பு ஈரல் அது இதெல்லாம் சாப்பிட்டு எப்படா வீட்டுக்கு வந்து ஒரு சாப்பாடு சாப்பிடுவோன்னு இருக்கும்ல அப்படி இருக்கும் ராதா சார்கிட்ட வந்து உட்காந்தனமே மனசுக்கு நெருக்கமாக ஒரு பருப்பு சோறு இந்த மாதிரி ஒரு சட்னி சாம்பார்னு ஒரு சந்தோஷத்தை சந்து கொடுத்துருவார் அது வந்து அவர் உருவாக்குற அந்த விஷயம் செட்டில் மட்டும் இல்லை டிஸ்கஷன் ரூமே அப்படி தான் இருக்கும் முதல்ல எனக்கு வந்து சார் எழுதிருவேணா பண்ணிருவேணா அப்படிங்கும்போது அந்த பயத்தை போக்கிடுவார் பா பயத்தை போக்கிட்டார்ல நீ ரிலாக்ஸா இருப்போன்னு பொறுப்பை கொடுத்துருவார் ஐயோ பயத்தை விட பொறுப்பு சுமக்கிறது ரொம்ப கஷ்டம் இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து இது நல்லா இருக்கு நல்லா இல்லை அப்படின்லாம் என்கிட்ட எதுவுமே சொன்னதில்லை அது பாட்டு உட்காண்ட் அது நீ சுட்டா போரி புசுடுதான் வரும் சி விடு விடுங்கிற மாதிரி அப்படியே வச்சிருப்பாரு சைடில் அண்ட் இந்த எப்பவுமே எனக்கு இந்த ஆசையாவது இருக்கும் அதை கொண்டு போய் கொடுத்துட்டு அவர் லேப்டாப்ல உட்காந்து படிச்சுட்டு மூஞ்சியவே பார்க்க மாட்டார் அப்படி மெதுவாக எதுவாக பார்த்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சு டைப் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா நல்லா இருக்கும்னு அர்த்தம் எதுவும் சொல்லாமல் இந்த பக்கம் திருமணார்னா எதுவும் சின்ன கரெக்ஷன் இருக்கும்னு அர்த்தம் அதை கூட பார்க்காம இப்போ மெயில்கீழின்னு அனுப்பி போயிடுச்சு பட் எனக்கு இது பார்க்கும்போது ரொம்ப திருப்தியாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் நடிகர்களோட எல்லா கெமிஸ்ட்ரியும் பிரமாதமாக ஒர்க் அவுட் ஆகிருக்கு ரொம்ப சந்தோஷம் இது நல்லபடியாக வந்திருக்கிற காரணமாக இருந்த வெயில்ஸ் நிறுவனத்துக்கும் ஹார்ட் மறுபடியும் நன்றி தெரிஞ்சுக்கிறேன் அனைவருக்கும் நன்றி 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 சொல்லுமேடையா வந்து பார்த்துக்கலாம்னு நினைக்கிறேன் நான்படி இன்டர்வியூ ஒருத்தருக்கு கேட்டார் இருபது வருஷம் ஆயிடுச்சு அப்போ தான் எனக்கு தோணுச்சு இருபது வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு ஸோ இந்த இருபது வருஷத்துக்கு அப்புறமும் இந்த மாதிரி ஒரு மேலே நிற்கிறேன்னா அதுக்கு வந்து உங்கள் அத்தனை பேருடைய ஒரு ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள் தான் காரணம் அதுக்கு அதுக்காக உங்கள் இங்கே வந்திருக்கும் ஒவ்வொரு பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி அடுத்து இந்த ப்ராஜெக்டில் வந்து நான் பசங்க நன்றி சொல்லணும்னா யோகி பாபு சார் ஏன்னா இந்த கதை யோசிக்கும் போது நான் அவரை வச்சு தான் யோசித்தேன் ஸோ ஒரு ஓரளவுக்கு கதை ஃபாமான போய் நான் அவரை பார்த்து மாதிரி சார் கதை இருக்குது ஏன்னா அவர் இல்லைன்னா இந்த நான் பண்ணுற ஐடியாவே இல்லை அப்போயே அவர்கிட்ட சொன்னேன் அவர் வந்து கண்டிப்பாக பண்ணலாம் அப்படின்னாரு சார் சொன்ன மாதிரி அவர் எவ்வளோ பிஸின்னு எல்லாருக்குமே தெரியும் இருந்தாலும் வந்து எங்களுக்கு வந்து பத்து நாளாக டேட் கொடுத்து இண்டஸ்ட்ரியே வந்து அப்படியே ஆச்சரியப்பட்டாங்க பத்து நாள் டேட் கொடுத்தாரு அவங்களுக்கு அப்படின்னு ஸோ அந்த மாதிரிலாம் ரொம்ப ரொம்ப கோஆப்ரேட் பண்ணி எங்களுக்கு வந்து நல்லபடியாக பண்ணி கொடுத்தாரு இந்த சந்தபத்தில் அவரெல்லாம் வர முடியலைங்க பட் இந்த மேடை மூலமாக அவருக்கு நான் என்னுடைய மனமாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அடுத்து வந்து பர்சனலாக நான் வந்து ஒருத்தருக்கு நன்றி சொல்லணும் இந்த விஷயத்தில் மிஸ்டர் செந்தில் ஏன்னா ஒரு ஒரு கேஷுவலான ஒரு சோஷியல் கேதரிங்லேருந்து அவர் கேட்டார் சார் எதாவது ப்ராஜெக்ட் கிட்ட சொல்லுங்கள் நம்ம பண்ணலாம் அப்படின்னு எனக்கு அப்போ தான் தோணிச்சு ஓ அந்த ஓடிடி ப ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மள பார்த்து அந்த கதையை பெச்சின் பண்ணேன் அப்புறம் தான் அது வெப் சீரீஸாக மாறிச்சு ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க எனக்கு ஸோ அந்த வகையில் வந்து நான் வந்து மிஸ்டர் கிருஷ்ணன் குட்டி மிஸ்டர் பிரதீப் அவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறான் இந்த என்டையர் மார்க்கெட்டிங் டீம் அப்படியே லாஸ்ட்டு லெக் ஆஃப் த இதில் வந்து ரொம்ப ஹ் எங்க எங்க எல்லா இடத்துலையும் சட்டி சாப்பிடுத்து பேச வச்சுட்டாங்க தேங்க்யூ ஸோ மச் அபிலாஷா அண்ட் எல்லாத்துக்கும் மேலே அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இருபது வருஷத்தில் நான் வந்து சினிமாவில் ரொம்ப கற்றுக்கிட்ட முக்கியமான விஷயம் என்னன்னாக்க ஒரு நல்ல ப்ரொடியூசர் இல்லாமல் வந்து ஒரு நல்ல படைப்பு உருவாக முடியாது அது வந்து நான் வந்து அனுபவபூர்வமா நான் அதை அந்த வகையில் வந்து எனக்கு வந்து இந்த படத்தில் வந்து வேல்ஸ் ஃபில்ம் இன்டர்நேஷனல் மாதிரி ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் இன்ஸ்டியூஷனோட ஒர்க் பண்ணுற ஒரு வாய்ப்பு கிடச்சிது அதுக்காக மிஸ்டர் ஐஸ்வர் கணேஷ் மிஸ்டர் பிரபு மிஸ்டர் அஸ்வின் உங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய மனமாத நன்றிகள் அண்ட் ஸ்பாட்டில் வந்து நாங்கள் எது கேட்டாலும் உடனே உடனேஸ் பண்ணி கொடுத்து மிஸ்டர் விக்கி அண்ட் ஸ்டீம் உங்களுக்கும் மனமாத நன்றிகள் அப்புறம் இவங்களை பற்றி எல்லோரும் எல்லோரும் பேசிட்டாங்க ஸோ நான் வந்து புதுசாக அது சொன்ன அவசியம் இல்லை கதிரில் பற்றிலாம் ஆமாம் ஐ லவ் யூ ஆல் எல்லாம் தனித்தனியாக பேச முடியாது கதிரை பற்றிலாம் நான் பேசுகிறேன் அது என்னை பற்றியும் பேசுகிற மாதிரியே இருக்கும் அது அதனால் அது வேண்டாம் அண்டு நானும் யோசித்து பார்த்தேன் இத்தனை நிறைய தடவை பிற ஸ்பீட்லாம் அது பண்ணியிருக்கேன் பட் நான் வந்து எனக்கு பொதுவாக இது மாதிரி பேச வரா எதாவது பேரெல்லாம் விட்டுருவேன் பட் நான் எங்கேயுமே வந்து நான் என்னுடைய டீம் ஆஃப் ஃபர்ஸ்ட் டேரக்டர்ஸ் நான் தேங்க்ஸ் சொன்னதே இல்லை அது வந்து இங்கே சில பேர் சொல்லும்போது எனக்கே அது ஸோ இந்த சமயத்தில் வந்து நான் என்னுடைய டைரக்ஷன் டீம் ஸ்ரீய்தா கோபால் பிரவீன் அண்ட் கனி எல்லோருக்கும் வந்து தேங்க்ஸ் சொல்லக்கூடாது ஓ ஆமாம் தேங்க் தேங்க்யூ அப்புறம் ஃபஸ்ட் டைம் வந்து பிரசன்னாவோட நான் ஒர்க் பண்ணுறேன் க என்னோட டிஓபி ரொம்ப அதாவது நானே வந்து சில விஷயங்களை வந்து இந்த படத்தில் கற்றுக்கிட்டேன் அதாவது சில எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இது யூஸ் பண்ணுறது அது அது வந்து எங்கள் வேலையை ரொம்ப சுலபமாகச்சு தேங்க்யூ பிரசன்னா ஃபார் தேட் அண்டு அஜீஷ் ஜிஜி ஜிஜிலாம் ரொம்ப நல்லா எனக்கு தெரியும் அப்கோர்ஸ் இந்த நடிகர்களை பற்றி நான் வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருந்தாங்க எனக்கு நான் வந்து அவங்களுக்கு என்ன எதிர்பார்த்தோன்னா அதை வந்து அவ்வளோ அழகாக எனக்கு வந்து கொடுத்தாங்க பொதுவாக நாங்கள் ஜென்ரலாக எல்லோருமே நல்லா ப்ரிப்பேர் பண்ணிடுவோம் பட் அந்த ஒரு ஃப்ரீடம் யாருமே வந்து மிஸ்யூஸ் பண்ணதில்லை எல்லாருமே வந்து செட்டுக்கு வரும்போது வெல் ப்ரிப்பேர்டாக வருவாங்க வந்து நடிச்சுட்டு அப்புறமா அப்படி ஜாலியாக இருப்பாங்க அந்த மாதிரி ஸோ இந்த சமயத்தில் அவங்க எல்லாேருக்கும் என்னுடைய தேங்க்ஸ் அவ்வளோதான் மற்றபடி வந்து சொன்ன மாதிரி இன்னும் இன்னும் இந்த இருபது வருஷத்தோடு இல்லாமல் இன்னும் கொஞ்சம் நாள் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் இந்த ஃபீல்டில் இந்த மாதிரி உங்க முன்னாடி நிற்கணும் அடிக்கடி ஸோ அதுக்காக உங்கள் அனைவருடைய ஆதரவையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வேன் நன்றி வணக்கம் ஒரு பதினஞ்சு ப்ராஜெக்ட் இருக்கோம் ஹாட் ஸ்டார்லேருந்து நிறைய டெக்னீஷியன்ஸ் நிறையா புது ஆர்டிஸ்ட் எல்லாரோடையும் ஒர்க் பண்ணும்போது இவங்க எல்லாரோடையும் ஒர்க் பண்ணி ராதா மோகன் சார் கூட ஒர்க் பண்ணும்போது தான் தெரியுது நிறை குடம் என்றைக்குமே தழும்பாது அப்படின்ட்டு அவ்வளோ அது ஊட்டியில் ஷூட்டாக இருக்கட்டும் எங்கே எடிட் டிஸ்கஷனாக இருக்கட்டும் எந்த ஒரு சலனமே இல்லாமல் அவ்வளோ காமாக ஹேண்டில் பண்ணுவார் ஆனால் அவர் பார்த்தா அவருக்குள்ளே இவ்வளோ காமெடி இருக்கான்னு தட்ஸ் அ தட்ஸ் அ சர்ப்ரைஸ் தேங்க் யூ சார் ஃபார் அசோசியேட்டிங் வித் தஸ் சட்னி சாம்பார் வந்து ஒரு ஒரு உங்களே சட்னி சாம்பார் மாதிரியே உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாமல் சந்தோஷமாக ஒரு ஒரு சின்ன சீரீஸ் ஆனால் சீரீஸாக பார்க்குறதுக்கு தான் சின்னதாக இருக்கும் ஆனால் உள்ளே இருக்கிற ஆர்டிஸ்ட் லிஸ்ட் வந்து கொஞ்சம் பெருசு யோகி பாபா சார் இருக்கட்டும் அவர் வந்து எமோஷனலாக பிளாக்மெயில் பண்ணி தூக்கிட்டு வந்தெல்லாம் இந்த ஷோ பண்ணியிருக்கோம் ஏன்னா அவர் தூங்கிட்டு இருந்தாலே தூங்குறதுக்கே ஷார்ட் வச்சு படத்தில் எடுத்துடலாம் போல் இருக்கு அவ்வளோ பிஸியாக இருக்காரு ஹீஸ் த மெயின் லீட் இன் திஸ் அவருடைய ஃபஸ்ட்டு வெப் சீரீஸ் ராதாமோகன் சாருக்குமே ஃபஸ்ட் வெப் சீரீஸ் தேங்க்யூ சார் ஏன்னா எல்லாருக்குமே ஃபஸ்ட்டுன்றது ஒரு ஸ்பெஷலான ஒரு ஒகேஷனில் ஸோ ஹாட் ஸ்டார் இஸ் ஹேப்பி டு ஜாயின் ஹேண்ட்ஸ் வித் தெம் தேங்க்யூ வாணி குமரவேல் சார் நிதின் சத்யா நந்தினி மைனா வினோ சம்யுக்தா சந்திரன் மீரா கிருஷ்ணன் மேம் அண்ட் இவங்க எல்லாருமே இல்லாமல் வெட்ரன்ஸும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க நில்கள் ரவி சார் சாலி சார் மோகன்ராம் சார் யாரையாவது விட்டுன்னா ஆங்கர் கூட இருக்காங்க அதுதான் முதல் ஷார்ட் அதனால சீரிஸ் நல்லா வரும்னு நினைக்கிறோம் தேங்க் யூ என்ஜிலிங் இவங்க எல்லாம் போக டிஓபி ஓபி பிரஸ்ன்னா பிஸியான ஷெட்யூல்லேயே எங்களுக்கு ஒரு சீரிஸ் பண்ணதுக்காக தேங்க் யூ ஆஜிஷ் இஸ் அ ஹோம் ஹோம் பாய் ஃபார் அஸ் லைக் ஹீ இஸ் பார்ட் ஆஃப் சூப்பர் சிங்கர் வின்னர் सो एमें आजीश वर्क पड़े इट सो हापी फर अंड इट्स आलवे गुड टू सी आेलंट्स ग्रो एडिटर जिजींद्र थैंू आट् डेरेक्टर कदर् सर सपना स्वरूप सारी तांक्यू अंडट पारिपन सर इवलोता पेर वे वेद विटा सारी இது எல்லாத்துக்கும் முன்னாடி இப்போ வெரி பிக் தேங்க்ஸ் டு கணேஷ் சார் அண்ட் வேல்ஸ் அஸ்வின் பிரபு அண்ட் விக்கி எங் ஒரு கார்பரேட் கூட வேலை செய்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது ஸோ எங்களோட எல்லா தொல்லைகளையும் தாங்கிட்டு இந்த ப்ராஜெக்டை டெட்லைனில் முடிச்சு கொடுத்ததுக்காக ரொம்ப தேங்க்ஸ் இவங்க எல்லாம் போக மை டீம் ஹாட் ஸ்டார் டீம் It's a small team, but uh, we are proud that uh, we are doing so many shows. Uh, Special as is he's the EP for the show. Uh, Sendil, I would like to have you on stage. So, Sendil is the EP for the show. Thank you, Sendil. Apart from that, uh, uh, my marketing team, Hima. Uh, அபிலாஷா சாரி தேங்க்யூ தேங்க்யூ எவ்ரி ஒன் எங்களுக்கு இது புதுசு டிஜிட்டல் ஓடிடி அண்ட் மூவிஸ் இன் ஹாட் ஸ்டார் இஸ் நியூ பட் விஆர் டூயிங் ஃபிஃப்டீன் ப்ராஜெக்ட்ஸ் அடுத்த மாதம் மாரி செல்வராஜோட வாழை ரிலீஸாக இருக்குது ராம் ராம்சரோட ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது ஜிவி பிரகாஷ் அண்ட் கவிதாலயாவோட லக்கின் ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது அப்புறம் காணோம் அகெயின் வித் யோகி பாபு அது ஒரு மூவி இது போக முத்து என்கிற காட்டான் விஜய் சேதுபதி அவரோட ஒரு ப்ராஜெக்ட் அப்புறம் வந்து பிரசாந்த் விலங்கு பிரசாந்த் பண்ணுற லிங்கம்னி ஒரு ப்ராஜெக்ட் விகடனோட சேர்ந்து கோலிசோடா இந்த மாதிரி நிறைய எக்ஸைட்டிங் ப்ராஜெக்ட் ஹோப் டு சி யூ ஆல் வெரி ஆஃபன் தேங்க்யூ ஸோ மச்